இபிஎப் ஓய்வுதாரர்களுக்கு குறைந்தபட்சம் 9000 பஞ்சப்படியுடன் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் என இபிஎஸ் 95 அகில இந்திய ஓய்வூதியர் நல சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள். சென்னை கொளத்தூரில் உள்ள சங்க அலுவலகத்தில் வருகின்ற 16.7.2024 அன்று நடைபெறவுள்ள கோரிக்கை விளக்க கூட்டம் குறித்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய சங்கத்தின் தலைவர் கே. கனகராஜ் அவர்கள், இபிஎப் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் 9000 பஞ்சப்படியுடன் வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் வழங்குவது போன்று தமிழகத்திலும் வழங்கிட வேண்டும். சமூக பாதுகாப்பு ஓய்வூதியத்தை அனைத்து இபிஎப் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டும். அதேபோன்று பறிக்கப்பட்ட அனைத்து சலுகைகளும் மீண்டும் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த அரசு முன்வர வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயணத்தில் கட்டண சலுகையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். மேலும் எங்களுடைய கோரிக்கைகள் குறித்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் மத்திய அரசு அதற்கு எந்த செவியும் சாய்க்கவில்லை என்றும், கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு ஓய்வூதியத்தை உயர்த்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், எனவே மத்திய மாநில அரசு எங்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். மேலும் அண்டை மாநிலங்களில் வழங்குவது போல் தமிழகத்திலும் வழங்கிட வேண்டும். எங்களுடைய ஓய்வூதிய பிரச்சினை குறித்தும் தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு ஆவின் ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர். எங்களுடைய பிரதானமான கோரிக்கை என்ன என்று சொன்னால், இந்திய நாட்டிலே 30லிருந்து 40 ஆண்டுகள் வரும் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாங்கள் மத்திய அரசின் இபிஎஃப் திட்டத்தின் மூலமாக மிக குறைந்த பென்ஷனாக ரூபாய் 500லிருந்து 2000, 2500 வரை பெற்று வருகிறோம். இந்த பென்ஷன் தொகையை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள், நடைப்பயணங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று கடந்த 10 ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறோம். பல்வேறு அமைச்சர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மாநில முதலமைச்சர்களையும் சந்தித்து இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம். வாழ்வுக்கு உதவாத இந்த ஓய்வூதியம் சாதாரண ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஏற்றதல்ல என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். குறிப்பாக இந்திய தேசத்திலே ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 100 ரூபாய் தேவை என்று அவருடைய மனைவியோடு வாழ வேண்டும் என்று தான் 200 ரூபாய் தேவை என்றும் நாங்கள் சொல்லவில்லை. இன்றைக்கு ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருக்கிற மரியாதைக்குரிய சக்திதாஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே தான் எங்களுடைய வாழ்வுக்கு ஏற்ற வரையில் ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இந்தியாவினுடைய 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 9000 ரூபாய் பஞ்சப்படியுடன் வழங்கப்படுகிறது. எனவே பல்வேறு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாங்கள், குறிப்பாக அரசு துறைகள், பொதுத்துறைகள், கூட்டுறவுத்துறைகள், தனியார் துறைகள் என்று பல்வேறு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாங்கள் வாழ்வதற்கும் அரசினுடைய உத்தரவுப்படி குறைந்தபட்சம் 9000 ரூபாய் பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறோம். எங்களுக்கு கேட்பதற்கான நியாயமான உரிமைகள் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான உற்பத்திகளுக்கு நாங்கள் தான் காரணம். அது பொதுத்துறை நிறுவனங்களான NLC ஆகட்டும், FCI ஆகட்டும், அல்லது இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஆகட்டும், தமிழகத்திலே உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனங்களாகட்டும், சர்க்கரை ஆலைகள், நூற்பாலைகள், பஞ்சாலைகள் மற்றும் காகித ஆலைகள், என்ஜினியரிங் தொழிற்சாலைகள் என்று பல்வேறு துறைகளில் பணியாற்றி எங்களுடைய உற்பத்தியை அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்நிய நாட்டினுடைய செலவாணிகளை, நிதியை பெருக்கியது நாங்கள் தான். ஆகவே தான் எங்களுக்கு இந்த நாட்டிலே எல்லா உரிமைகளுக்கும் எங்களுக்கு நியாயப்படி வழங்க வேண்டிய ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும் என்று கேட்கிறோம். இன்றைக்கு ஆளுகின்ற மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட உயர்த்தி கொடுக்க தயாராக இல்லை. ஆனால் எங்களுக்கு வழங்குவதற்கு பதிலாக எங்களுடைய பணத்தை எடுத்து தனியார் துறை நிறுவனங்களுக்கு முதலீடு செய்கிறார்கள். இது ஏற்புடையதில்லை என்று பலமுறை கூறியும் அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஓய்வூதியத்தை உயர்த்தி கொடுக்க சொல்லி கேட்டால் பணமில்லை, போதாது என்று சொல்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்திருக்க பதில் என்று சொன்னால், இந்த நிதியிலே 1,79,000 கோடி நிதி இருக்கிறது. இதற்கு ஆண்டுக்கு 51,000 கோடி ரூபாய் வட்டியாக வருகிறது. இந்த வட்டியிலிருந்து தற்போது ஓய்வு பெற்று பென்ஷன் பெறுபவர்களுக்கு வெறும் 14,000 கோடி ரூபாய் மட்டும்தான் பென்ஷனாக தருகிறார்கள். 6,000 கோடி ரூபாய் வித்ட்ராயல் என்று தருகிறார்கள். ஆக 51,000 கோடி ரூபாயிலே வெறும் 20,000 கோடி மட்டும்தான் இந்த ஓய்வூதியர்களுக்கு செலவழிக்கப்படுகிறது. மீதி இருக்க 30,000 கோடி ரூபாய் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகவே பணம் இல்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. பாராளுமன்றத்திலே இவர்களே சொல்லியிருக்கிறார்கள் 51,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வட்டியாக வருகிறது என்று. எனவே தான் நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும் என்று, வாழ்வுக்கு ஏற்ற வகையில் ஏற்றி தர வேண்டும் என்று கேட்கிறோம்.
இதன் அடிப்படையில் நான் கேட்கின்ற போதெல்லாம் மத்திய அரசு எந்த விதமான பதிலையும் தருவதில்லை. ஆகவே தான் வருகின்ற நாட்களிலே நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை பாராளுமன்றம் நடக்கின்ற நாட்களிலே அங்கே ஆகஸ்ட் மாதம் 6, 7, 8 தேதிகளை நடத்துவது என்று தீர்மானம். ஏற்கனவே கேரளாவிலும் பாண்டிச்சேரியிலும் குறிப்பாக ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் சமீபத்தில் ஹரியானாவிலும் கூட இபிஎஸ் ஓய்வூதியம் 4000 ரூபாய்க்கு குறைவாக பெறுகின்ற அனைவருக்கும் 1600, 2000, 3000 என்று வழங்குவதாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் பட்ஜெட்டிலே அதை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக அரசும் இந்த தமிழகத்தில் உள்ள ஓய்வூதியர்களுடைய நிலையை புரிந்து கொண்டு அண்டை மாநிலங்களில் வழங்குவது போன்ற குறைந்தபட்சம் ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, தமிழக அரசு மகளிருக்கு பல உரிமைகள் கொடுப்பதாக சொல்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது இபிஎப் ஓய்வூதியம் பெறுகின்ற காரணத்தினாலேயே வெறும் 500 ரூபாய் 1000 ரூபாய் பெறுகின்ற குடும்பத்தாருக்கு மகளிர் உரிமை தொகையை வழங்கவில்லை. ஆகவே இது குறித்தும் மாநில அரசு பரிசீலித்து மகளிர் உரிமை தொகையை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் குறிப்பாக வலியுறுத்துவது, தமிழகத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய கோரிக்கையை செவிமடுத்து அவர்கள் பாராளுமன்றத்திலே ஒரு வலுவான குரலை எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக அந்நிய செலாவணி ஈட்டுவதற்காக காலம் முழுவதும் உழைத்த நாங்கள் இன்றைக்கு ஒருவேளை உணவு கூட பற்றாக்குறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வழங்க வேண்டும் என்று சொல்கிறோம். பறிக்கப்பட்ட உரிமைகளை மீண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்கிறோம். குறிப்பாக முதியோர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த முந்தைய ஆட்சியில் வழங்கப்பட்டு வந்த ரயில் பயண சலுகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையிலே எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே அனைவரும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களும் இந்த போராட்டங்களிலே குறிப்பாக 16ஆம் தேதி நடக்கின்ற கூட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, டெல்லியிலே நடைபெற்ற 6, 7, 8 தேதியிலே நடைபெற்ற அகில இந்திய கூட்டுக்குழுவினுடைய ஆர்ப்பாட்டத்திலும் பங்கேற்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமாக கோரிக்கை விளக்க கூட்டம் வருகின்ற 16ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு தொமுச பொதுச் செயலாளரும் MP M Shanmugam, Tiruvallur பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சசிகாந்த் செந்தில் IAS, Mayiladuthurai பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். சுதா, தமிழ்நாடு காங்கிரஸ் துணைத் தலைவர் டாக்டர் PV Imayakakkan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்க உள்ளார்கள். மேலும் இந்த நிகழ்வில் 60 முதல் 80 வயது வரை உள்ளவர்கள் அதிகமானோர் கலந்து கொள்ள உள்ளார்கள் எனவும் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் எஸ். சேரன் உட்பட சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.